அமெரிக்க புரட்சி போர் வரலாற்றின் கடைசி பகுதி இது. இதன் முதல் பகுதியை நீங்க இது வரைக்கும் பார்க்கலைன்னா அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை பாருங்க. முதல் பாகத்தின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் டாப் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். முதல் பாகத்துல அமெரிக்கா எப்படி ஐரோப்பியர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது, பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகள் எப்படி உருவாச்சு, அந்த காலனிகளில் வாழ்ந்த பிரிட்டிஷ் அமெரிக்க மக்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தால எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க என்பதையெல்லாம் பார்த்தோம். கடைசியில பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசை எதிர்க்க துணிஞ்சு இந்த பதிமூன்று அமெரிக்க காலனி மக்களும் ஓரணியில திரண்டாங்க என்பது வரைக்கும் பார்த்தோம். இனி இதற்கடுத்து நடந்த வரலாற்று சம்பவங்களை எல்லாம் பார்க்கலாம். போஸ்டன் டீ பார்ட்டி போராட்டத்துக்கு அப்புறம் பிரிட்டிஷ் அரசாங்கம் அமல்படுத்தின இன்டாலரபிள் சட்டங்களால காலனி மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. இதை தொடர்ந்து ஜார்ஜியா காலனி தலைவர்கள் தவிர மற்ற பன்னிரண்டு காலனி தலைவர்கள் அனைவரும் பிலடெல்பியா காலனியில ஒன்னா கூடுனாங்க. தங்களுக்கு இருக்கும் குறைபாடுகளை, மறுக்கப்படும் உரிமைகளை விவரிச்சு ஒரு அறிக்கை தயாரிச்சு வெளியிட்டாங்க. இந்த அறிக்கையை ஒரு கோரிக்கை மனுவா தயார் செஞ்சு Olive Branch Petition என்ற பேர்ல இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் ஜார்ஜுக்கு அனுப்பி வச்சாங்க. இங்கிலாந்துல இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை வாங்கக்கூடாதுன்னு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தங்களுக்கு எதிராக பிரிட்டிஷ் படைகள் ஆயுத பிரயோகம் செஞ்சா அவங்கள திருப்பி தாக்கணும்னு முடிவெடுத்தாங்க. அதற்காக ஆயுதமேந்திய போராட்ட குழுக்களை உருவாக்க முடிவு செஞ்சாங்க. இதை தொடர்ந்து பதிமூணு காலனிகள்ல இருந்த ஒவ்வொரு ஊர்கள்லையும் நகரங்கள்லையும் கிராமங்கள்லையும் ஆயுதமேந்திய போராட்ட குழுக்கள் உருவாக்கப்பட்டன. இந்த போராட்ட குழுக்கள்ல அமெரிக்க காலனிகள்ல வாழ்ந்த ஆண்கள் பலர் தானா முன் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. இந்த போராட்ட குழு உறுப்பினர்கள் மினிட்மென் அழைக்கப்பட்டாங்க. இவங்க தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை சேகரிக்க தொடங்கினாங்க. அப்படி சேகரிக்கப்பட்ட ஆயுதங்களை மாசாசூசெட்ஸ் காலனியில இருந்த கான்கார்டு நகரத்துல பதுக்கி வச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும்போது பிரிட்டிஷ் அமெரிக்க காலனி தலைவர்கள் அனுப்பின Olive Branch Petition இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் ஜார்ஜுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டின் தொடக்கத்துல கிடைச்சிச்சு. ஆனா இந்த கோரிக்கைகளை ஏற்க மறுத்து ஆலிவ் பிரான்ச் பெட்டிஷனை நிராகரிச்சாரு மன்னர் மூன்றாம் ஜார்ஜ். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் இருந்த பதிமூணு பிரிட்டிஷ் காலனிகளும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சியில ஈடுபடுற பிரதேசங்கள்னு அறிவிச்சாரு. கிளர்ச்சியில ஈடுபடும் காலனி மக்களை கட்டுப்படுத்த உத்தரவிட்டு தன்னுடைய படைத்தளபதிகளுக்கு முழு அதிகாரம் தந்தாரு மூன்றாம் ஜார்ஜ் மன்னர். மன்னருடைய இந்த அறிவிப்பால அமெரிக்க காலனி மக்களுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச பொறுமையும் நம்பிக்கையும் கைவிட்டு போச்சு. பொறுமை இழந்த காலனி மக்கள் இனி புரட்சி ஒண்ணுதான் அனைத்துக்கும் தீர்வு என்ற முடிவுக்கு வந்தாங்க. அதே நேரத்துல மன்னருடைய உத்தரவு வந்த உடனே புரட்சி குழுக்களை கட்டுப்படுத்துற நடவடிக்கைகளை தொடங்குச்சு பிரிட்டிஷ் ராணுவம். கான்கார்டு நகரத்துல புரட்சி குழுக்கள் பதுக்கி வச்சிருந்த ஆயுதங்களை பறிமுதல் செஞ்சுச்சு பிரிட்டிஷ் ராணுவம். அதை தொடர்ந்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பிரிட்டிஷ் ராணுவத்துக்கும் புரட்சி குழுக்களுக்கும் இடையில லெக்சிங்டன் மற்றும் கான்கார்டு நகரங்கள்ல நடந்த போர்ல நாற்பத்தி ஒன்பது அமெரிக்க வீரர்களும் எழுபத்தி மூணு பிரிட்டிஷ் வீரர்களும் கொல்லப்பட்டாங்க.
இதை தொடர்ந்து பிரிட்டிஷ் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த போஸ்டன் நகரத்தை முற்றுகையிட்டது அமெரிக்க புரட்சிப்படை. இதை தொடர்ந்து பிரிட்டிஷ் இராணுவத்துக்கும் புரட்சி குழுக்களுக்கும் இடையில பல்வேறு பகுதிகளில் மோதல் வெடிச்சிச்சு. இதுல இருந்து தான் அமெரிக்க புரட்சி போர் தொடங்குச்சு. அதே ஆண்டு மே மாதம் இந்த பதிமூணு அமெரிக்க காலனி தலைவர்களும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்த புரட்சி தலைவர்களும் ஒன்னா கூடுனாங்க. இரண்டாம் கான்டினென்டல் காங்கிரஸ்னு அழைக்கப்பட்ட இந்த கூட்டத்துல பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான சுதந்திர போர் அறிவிக்கப்பட்டது. இந்த கூட்டத்துல போருக்கு தேவையான படைகளை திரட்டவும் ஆயுதங்களை வாங்கவும் தயாரிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. புரட்சி படைக்கு ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமை தளபதியா நியமிக்கப்பட்டாரு. இந்த கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாமே அனைத்து அமெரிக்க காலனிகளுக்கும் அறிவிக்கப்பட்டது. காலனி மக்கள் பலர் கான்டினென்டல் ஆர்மின்னு அழைக்கப்பட்ட புரட்சி படையில சேர்ந்தாங்க. சில நாட்களுக்குள்ள ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமையில இருபதாயிரம் வீரர்களை கொண்ட மிகப்பெரிய இராணுவம் உருவாச்சு. இந்த இராணுவத்துல வெள்ளை இன விவசாயிகள், சுதந்திர ஆப்பிரிக்க மக்கள், ஆப்பிரிக்க அடிமை மக்கள், அயர்லாந்து மற்றும் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த குடியேறிகள் மற்றும் சில பூர்வக்குடி செவ்விந்தியர்கள் என பலதரப்பட்ட மக்கள் இணைஞ்சாங்க. அதே நேரத்துல அமெரிக்க காலனிகள்ல இருந்த அனைத்து நகரங்கள்லையும் ஊர்கள்லையும் கிராமங்கள்லையும் உள்ளூர் போராட்ட குழுக்களும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருந்தன. கிட்டத்தட்ட மொத்தமா அறுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் பேர் இந்த போராட்ட குழுக்கள்ல இருந்தாங்க. இது அனைத்தையும் கூட்டுனா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் அமெரிக்க வீரர்கள் பிரிட்டிஷ் இராணுவத்தை எதிர்க்க தயாரானாங்க. எதிரணியில இருந்த பிரிட்டிஷ் படையில இருபதாயிரம் முழுநேர இராணுவ வீரர்கள் இருந்தாங்க. இது போக அமெரிக்க காலனிகள்ல இன்னுமே பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஆதரவா இருந்த ஐந்தாயிரம் முதல் ஏழாயிரம் பேர் பிரிட்டிஷ் படையில சேர்ந்தாங்க. அதோட பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுல இருந்த கனடாவில இருந்து வந்த ஏழாயிரம் வீரர்கள் பிரிட்டிஷ் இராணுவத்தோட சேர்ந்தாங்க. அதோடு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஆதரவா இருந்த அமெரிக்க செவ்விந்திய பூர்வக்குடி வீரர்களும் பிரிட்டிஷ் இராணுவத்துக்கு ஆதரவா செயல்பட்டாங்க. அனைத்தையும் கூட்டுனா பிரிட்டிஷ் பக்கம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் வீரர்கள் தான் இருந்தாங்க. எண்ணிக்கை அடிப்படையில பார்த்தா பிரிட்டிஷ் படையின் எண்ணிக்கை அமெரிக்க புரட்சி படையின் எண்ணிக்கையில பாதி கூட இல்லை. ஆனா பிரிட்டிஷ் படையில பயிற்சி பெற்ற இராணுவ வீரர்கள் இருந்தாங்க, நவீன ஆயுதங்கள் இருந்தது, பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஆதரவு இருந்தது, வலிமையான கப்பல் படையும் இருந்தது. அதே நேரத்துல புரட்சி படையில எண்ணிக்கை அதிகமா இருந்தாலும் கூட முறையான பயிற்சி இல்லாத வீரர்கள் தான் அதிகமா இருந்தாங்க. அதோட ஆயுத பற்றாக்குறையும் இருந்தது. ஆனா புரட்சி படைக்கு எண்பது சதவீத காலனி மக்களின் ஆதரவு இருந்துச்சு. பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல இருந்து விடுபடணுங்கிற லட்சியமும் தன்னம்பிக்கையும் இருந்துச்சு. இந்த கோணத்துல பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு பக்கமும் சமபலத்தோடு தொடங்கியது புரட்சி போர். அமெரிக்க புரட்சி போரை மொத்தம் நான்கு கட்டங்களா பிரிக்கலாம். இதுல பல முக்கியமான யுத்தங்கள் நடந்தன. அதையெல்லாம் பத்தி விலாவாரியா பார்த்தா இந்த வீடியோ மிகவும் நீளமா போகும் என்பதால சுருக்கமா பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்கும் நடந்த யுத்தங்களை எல்லாம் புரட்சி போரின் தொடக்க கால யுத்தங்கள்னு வகைப்படுத்தலாம். இதுல பிரிட்டிஷ் படைகளின் வலிமை பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு சாதகமா இருந்தாலும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான அமெரிக்க காலனிகளின் ஒற்றுமை மற்றும் பலம் இந்த முதல் கட்ட யுத்தங்களின் முடிவுல அதிகரிச்சது.
இதற்கடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி வரைக்கும் நடந்த யுத்தங்களை இரண்டாம் கட்ட யுத்தங்கள்னு வகைப்படுத்தலாம். இந்த இரண்டாம் கட்டத்துல தான் பிரான்ஸ் நாடு புரட்சி படைக்கு ஆதரவு கரம் நீட்டியது. அப்படி உதவி செய்த பிரான்ஸ் நாட்டுக்கு ஸ்பெயின் நாடும் நிதி உதவி செஞ்சது. இதை வச்சு பார்த்தா ஸ்பெயின் நாடும் அமெரிக்க புரட்சி படைக்கு மறைமுகமா உதவி செஞ்சதுன்னு சொல்லலாம். பேரான் வான் ஸ்டூபன் என்ற ஜெர்மன் நாட்டு தளபதி புரட்சி படைக்கு முறையான பயிற்சிகள் தந்து புரட்சி படையை ஒரு பயிற்சி பெற்ற இராணுவமா மாத்தினாரு. இதனால பிரிட்டிஷ் படையின் வலிமைக்கு நிகரா அமெரிக்க புரட்சி படையின் வலிமையும் கூடியது. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதியில தொடங்கி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரைக்கும் நடந்த யுத்தங்களை மூன்றாம் கட்ட யுத்தங்களா வகைப்படுத்தலாம். அமெரிக்காவின் தெற்கு பிரதேசங்களை மையப்படுத்தி நடந்த இந்த மூன்றாம் கட்ட யுத்தங்களின் தொடக்கத்துல பிரிட்டிஷ் படைகளின் கைதான் மேலோங்கி இருந்தது. ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதத்துக்கு மேல புரட்சி படையின் கை மேலோங்கியது. புரட்சி படைக்கு ஆதரவா பிரெஞ்சு படைகளும் நேரடி போர்ல ஈடுபட்டது. அதே நேரத்துல ஸ்பெயின் நாடு புரட்சி படைக்கு ஆதரவா நேரடியா களம் இறங்கலைனாலும் கூட அமெரிக்காவுல பிரிட்டிஷ் ஆதிக்கத்துல இருந்த மற்ற பகுதிகளை தாக்கியது ஸ்பெயின். இப்படி பல முனை தாக்குதல்களால மூன்றாம் கட்ட யுத்தங்களின் முடிவுல கடுமையான பின்னடைவை சந்திச்சது பிரிட்டிஷ் அரசாங்கம். கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் தொடங்கியது இறுதி கட்ட புரட்சி போர். இதுல அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி தொடங்கி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நடந்த யார்க்டவுன் முற்றுகை மிக முக்கியமான போரா அமைஞ்சது. ஜார்ஜ் வாஷிங்டன் தலைமை தாங்கின அமெரிக்க புரட்சி படையும் பிரெஞ்சு ஆதரவு படையும் சேர்ந்து விர்ஜீனியாவில் இருந்த யார்க்டவுன் நகரத்தை கைப்பற்றியது. இந்த போரின் முடிவுல எட்டாயிரம் பிரிட்டிஷ் படை வீரர்கள் புரட்சி படைக்கிட்ட சரணடைஞ்சாங்க. இதை தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த ஃப்ரெட்ரிக் நார்த் தலைமை தாங்கிய அரசாங்கத்துக்கு எதிராக பிரிட்டிஷ் பாராளுமன்றத்துல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. யார்க்டவுன் யுத்தத்துல பிரிட்டிஷ் படைகளுக்கு ஏற்பட்ட தோல்வி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது. இதுல பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாத ஃப்ரெட்ரிக் நார்த் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சாரு. இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பிரான்ஸ் படைக்கு எதிராக ஜமைக்காவில் நடந்த போர்லையும் ஜார்ஜியா மற்றும் தெற்கு கரோலினா போன்ற பகுதிகளில் அமெரிக்க புரட்சி படைக்கு எதிராக நடந்த சில சிறிய போர்கள்லையும் பிரிட்டிஷ் படைகள் ஜெயிச்சது. ஆனாலும் கூட இந்த வெற்றிகளால யார்க்டவுன் யுத்தத்துல பிரிட்டிஷ் படைக்கு ஏற்பட்ட தோல்விக்கு ஈடு செய்ய முடியல. இதே நேரத்துல ஐரோப்பா மற்றும் கரீபிய பகுதிகளில் பிரெஞ்சு படைகளுக்கு எதிராகவும் அமெரிக்காவில் இருந்த மேற்கு புளோரிடா மற்றும் ஸ்பெயின்ல இருந்த ஜிப்ரால்டர் பகுதிகளில் ஸ்பெயின் நாட்டுக்கு எதிராகவும் ஒரே நேரத்துல போரில் ஈடுபட்டு கொண்டிருந்தது பிரிட்டிஷ் படைகள். இதனால பிரிட்டிஷ் படைகள் பல போர்க்களங்கள்ல சிதறி போய் வலிமை குறைந்த நிலைமையில இருந்துச்சு. அதே நேரத்துல டச்சு நாட்டு கடற்படைக்கும் பிரிட்டிஷ் கடற்படைக்கும் இடையில சில இடங்கள்ல போர்கள் நடந்துச்சு. இதனால பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையான பொருளாதார தடைகளை ஏற்படுத்துச்சு டச்சு அரசாங்கம்.
இந்த சூழ்நிலையில அமெரிக்க புரட்சி படைக்கு எதிராக எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து நடந்த போரால பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கடுமையான நிதி பற்றாக்குறையும் ஏற்பட்டுச்சு. தொடர் தோல்விகள், நிதி பற்றாக்குறை, மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக நடக்கும் போர்கள் காரணமா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கடுமையான பின்னடைவு ஏற்பட்டுச்சு. இதனால இங்கிலாந்து மக்கள் மத்தியிலையும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான அதிருப்தியும் ஆத்திரமும் கூடுச்சு. அமெரிக்காவுக்கு எதிரான போர் இனி தேவையில்லைன்னு வெளிப்படையா பேசத் தொடங்கினாங்க இங்கிலாந்து மக்கள். இப்படி பல்வேறு சிக்கல்கள்ல சிக்கி தவிச்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் வேற வழி இல்லாம அமெரிக்காவோட அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பாரிஸ் நகரத்துல பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பிரதிநிதிகளும் அமெரிக்க பிரதிநிதிகளும் ஒன்று கூடி ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. இந்த உடன்படிக்கையில அமெரிக்காவை ஒரு சுதந்திர நாடாக ஏற்றுக்கொண்டது பிரிட்டிஷ் அரசாங்கம். அமெரிக்காவில் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை விட்டு கொடுத்துட்டு பின்வாங்கியது பிரிட்டிஷ் படைகள். அதே நேரத்துல அமெரிக்க படைகளால கைது செய்யப்பட்ட பிரிட்டிஷ் படை வீரர்களை விடுதலை செய்தது அமெரிக்க அரசாங்கம். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்பட்ட அமெரிக்க காலனி மக்கள் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாதுன்னு உறுதியளிச்சது அமெரிக்க அரசாங்கம். இந்த உடன்படிக்கை மூலம் எட்டு ஆண்டுகள் நடந்த புரட்சி போர் முடிவுக்கு வந்தது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா ஒரு சுதந்திர நாடாக பிரிட்டிஷ் அரசாங்கத்தால அங்கீகரிக்கப்பட்டது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இந்த உடன்படிக்கை கையெழுத்தான நாள் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி. அப்படின்னா இந்த நாள் தானே அமெரிக்காவின் சுதந்திர தினமா கொண்டாடப்படணும். பிறகு எதற்கு ஜூலை மாதம் நான்காம் தேதி அமெரிக்காவின் சுதந்திர தினம் கொண்டாடப்படுது என்ற கேள்வியை நீங்க கேட்கலாம். அதற்கான பதிலை நான் சொல்றேன். இந்த உடன்படிக்கை கையெழுத்தான ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி பிரிட்டிஷ் அரசாங்கம் அமெரிக்காவை ஒரு சுதந்திர நாடா ஏத்துக்குச்சு. ஆனா இதற்கு முன்பே, அதாவது முதல் கட்ட புரட்சி போர் நடக்கும் போதே, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா பிரிட்டிஷ் படைகளுக்கும் புரட்சி படைகளுக்கும் இடையில போர் தொடங்கிய போதே அமெரிக்க புரட்சி தலைவர்கள் அமெரிக்காவை ஒரு சுதந்திர நாடா அறிவிச்சிட்டாங்க. அதை பற்றி விரிவா தெரிஞ்சுக்க சில ஆண்டுகள் பின்னோக்கி போகணும். ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான புரட்சி போர் தொடங்கிருச்சு. இனி பின்வாங்க வாய்ப்பே இல்லை. ஆனாலும் கூட இந்த புரட்சி போருக்கான நோக்கம் தெளிவா வரையறுக்கப்படல. ஒரு சில தரப்பினர் மூன்றாம் ஜார்ஜ் மன்னர் Olive Branch Petition கோரிக்கையை நிராகரிச்சிட்டார் என்ற யதார்த்தத்தை கூட ஏத்துக்க மனமில்லாதவர்களா இருந்தாங்க. மறுபடியும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட சமாதானம் ஏற்படுத்திக்க முடியும்னு இன்னுமே நம்பினாங்க. தெளிவான முடிவை எடுக்க முடியாம மதில் மேல் பூனை போன்ற மனநிலைமையில இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு யதார்த்தத்தை புரிய வைக்கணும், புரட்சி போருக்கான தேவையை உணர்த்தணும் என்ற கட்டாயம் இருந்தது. அதே போல அமெரிக்காவில் இருந்த இந்த பதிமூன்று அமெரிக்க காலனிகளுக்கும் தனித்தனி உள்ளாட்சி அமைப்புகளும் நிர்வாகமும் இயங்கிக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு காலனிக்கும் வெவ்வேறு கலாச்சாரம் இருந்தது. ஒவ்வொரு காலனிக்கும் வெவ்வேறு குறிக்கோள்கள் இருந்தது. இதனால பல போராட்ட குழுக்களா பிரிஞ்சு தங்களுடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க இந்த பதிமூன்று அமெரிக்க காலனியை சேர்ந்த போராளிகள்.
இந்த அனைத்து அமெரிக்க காலனிகளையும் இணைச்சு ஒற்றை நோக்கத்துக்காக போராட வைக்கணும் என்ற கட்டாயம் இருந்தது. அதுக்கு இந்த பதிமூன்று காலனிகளும் தனித்தனியா இயங்கக்கூடாது, ஒற்றுமையா ஒரே நாடா ஒற்றை அரசாங்கத்தின் கீழே இயங்கணும். அப்படி ஒற்றை நாடா உருவானா தான் பிரான்ஸ், ஸ்பெயின், டச்சு போன்ற நாடுகள் கூட உதவி செய்ய முன்வரும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஜூன் மாதம் ஏழாம் தேதி ரிச்சர்ட் ஹென்றி லீ என்பவர் அமெரிக்கா தனது சுதந்திர பிரகடனத்தை அறிவிக்கணும் என்ற கருத்தை முன்மொழிஞ்சாரு. அதைத் தொடர்ந்து Thomas Jefferson, John Adams, Benjamin Franklin, Roger Sherman மற்றும் ராபர்ட் லிவிங்ஸ்டன் ஆகிய உறுப்பினர்களை கொண்ட ஒரு கமிட்டி உருவாக்கப்பட்டது. இந்த கமிட்டி அமெரிக்காவின் சுதந்திர பிரகடன சாசனத்தை தயார் செஞ்சது. அனைத்து மனிதர்களும் சமம் என்ற கருத்தை முன்வச்ச இந்த சாசனம் இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் ஜார்ஜுக்கு எதிரான இருபத்தி ஏழு குற்றச்சாட்டுகளையும் அதிருப்திகளையும் பட்டியலிட்டது. இந்த பதிமூன்று அமெரிக்க காலனிகளும் ஒன்றா இணைஞ்சு யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற தனி நாடா உருவாக வேண்டிய கட்டாயத்தை, நோக்கத்தை தெளிவா விளக்கியது இந்த சாசனம். ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி பிலடெல்பியாவில் கூடின இரண்டாம் கான்டினென்டல் காங்கிரஸ் சபையில வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது அமெரிக்காவின் சுதந்திர பிரகடன சாசனம். நியூயார்க் காலனியின் பிரதிநிதிகள் தவிர மற்ற அனைத்து காலனிகளின் பிரதிநிதிகளும் இந்த சாசனத்துக்கு ஆதரவா வாக்களிச்சாங்க. நியூயார்க் காலனி பிரதிநிதிகள் எதிர்த்தும் வாக்களிக்கல, ஆதரிச்சும் வாக்களிக்கல, நடுநிலையா இருந்தாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சுதந்திர பிரகடன சாசனத்தை தயாரிச்ச கமிட்டியில இருந்த ராபர்ட் லிவிங்ஸ்டனும் நியூயார்க் காலனி பிரதிநிதிகள்ல ஒருவரா இருந்தாரு. அதனால அவரும் வாக்களிக்கல. பன்னெண்டு காலனிகளின் பிரதிநிதிகளும் உறுப்பினர்களும் ஆதரிச்சு வாக்களிச்சதால இந்த சுதந்திர பிரகடன சாசனம் ஜூலை மாதம் நான்காம் தேதி நிறைவேறியது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற புதிய தன்னாட்சி நாடு உருவானது. இதுவரைக்கும் பதிமூன்று தனித்தனி காலனிகளாக இருந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிராக நடத்தப்பட்ட போர் இரண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கிற போரா மாறியது. இதுவரைக்கும் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக, குறிக்கோள்களுக்காக போராடிய மக்கள் நாட்டின் விடுதலைக்காக போராடத் தொடங்கினாங்க. அமெரிக்காவின் சுதந்திர பிரகடன சாசனம் நிறைவேற்றப்பட்டு உலகத்துக்கு அறிவிக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி. இப்படி தங்களை ஒரு சுதந்திர நாடா அறிவிச்சுக்கிட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை தான் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி அன்று ஒரு சுதந்திர நாடா ஏத்துக்குச்சு பிரிட்டிஷ் அரசாங்கம். ஆனா அமெரிக்காவின் சுதந்திர பிரகடன சாசனம் நிறைவேற்றப்பட்ட ஜூலை மாதம் நான்காம் தேதியைத்தான் அமெரிக்காவின் சுதந்திர தினமா ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறாங்க அந்நாட்டு மக்கள். உண்மையில பார்த்தா பிரிட்டிஷ் அரசாங்கமா பார்த்து அமெரிக்காவுக்கு சுதந்திரம் தரல. அமெரிக்கர்கள் தங்களுடைய சுதந்திரத்தை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. தங்களுக்கு சுதந்திரம் தாங்கன்னு பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட அவங்க கேட்டு போராடல. அதுக்கு பதிலா அவங்க பிரகடனப்படுத்தின சுதந்திரத்தையும் அவங்க உருவாக்கின நாட்டையும் காப்பாத்துறதுக்காக பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடினாங்க. அதனால தான் வெறும் எட்டு ஆண்டுகள் மட்டுமே நடந்த இந்த போர் அமெரிக்க சுதந்திர போர்னு அழைக்கப்படுவதற்கு பதிலாக அமெரிக்க புரட்சி போர்னு அழைக்கப்படுது. அமெரிக்க புரட்சி போர் முடிஞ்சு நான்கு ஆண்டுகள் கழிச்சு, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தான் அமெரிக்காவுக்கான அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது.
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதே ஆண்டு புரட்சி போரின் தலைமை தளபதியாக இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன் அமெரிக்காவின் முதல் ஜனாதிபதியா ஒரு மனதா தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் அமெரிக்காவின் ஜனாதிபதியா இருந்தார் ஜார்ஜ் வாஷிங்டன். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற ஒரு நாடு உருவானப்போ அதுல வெறும் பதிமூன்று மாநிலங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அதாவது பிரிட்டிஷ் அமெரிக்க காலனிகளா இருந்த பதிமூன்று காலனிகள் மட்டும்தான் அமெரிக்காவின் மாநிலங்களா அறிவிக்கப்பட்டது. அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியை ஒட்டி இருந்த இந்த பதிமூன்று மாநிலங்கள் மட்டும்தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற சிறிய நாடா இருந்தது. இது இன்றைக்கு இருக்கிற அமெரிக்க நாட்டின் நிலப்பரப்புல கால்வாசி கூட இல்லை. அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஏற்படுத்தப்பட்ட பாரிஸ் ஒப்பந்தத்துல தோல்வியை ஒத்துக்கிட்ட பிரிட்டிஷ் அரசாங்கம் அமெரிக்காவின் வடமேற்கு பகுதியில தங்களுடைய கட்டுப்பாட்டுல இருந்த பகுதிகளை அமெரிக்கா கிட்ட விட்டு கொடுத்துட்டு வெளியேறுச்சுன்னு நாம ஏற்கனவே பார்த்தோம். இந்த பகுதியில பிற்காலத்துல மேலும் சில மாநிலங்கள் உருவாக்கப்பட்டு அது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட சேர்த்து கொள்ளப்பட்டது. முக்கியமா Ohio, Indiana, Illinois, Michigan, Wisconsin மற்றும் மினசோட்டா போன்ற மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த காலகட்டத்தில் பிரான்ஸ் நாட்டுக்கும் பிரிட்டன் நாட்டுக்கும் கடுமையான போர் நடந்தது. பிரான்ஸ் நாட்டை ஆட்சி செஞ்ச நெப்போலியன் போனபார்ட்டுக்கு தொடர்ந்து போரை நடத்த நிறைய நிதி தேவைப்பட்டதால அமெரிக்காவில் அப்போ பிரான்ஸ் நாட்டுக்கு சொந்தமாக இருந்த பகுதிகளை விற்பனை செய்ய முடிவு செஞ்சாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி தாமஸ் ஜெஃபர்சன் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்றாம் ஆண்டு பதினைந்து மில்லியன் டாலர்கள் விலை கொடுத்து இரண்டு புள்ளி பதினாலு மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பகுதிகளை பிரான்ஸ் நாட்டுக்கிட்ட இருந்து வாங்கினாரு. இது லூசியானா பர்ச்சேஸ்னு அழைக்கப்படுது. இப்படி வாங்கப்பட்ட நிலப்பகுதியில பிற்காலத்துல Louisiana, Missouri, Arkansas, Iowa, Nebraska, வடக்கு டகோட்டா, தெற்கு டகோட்டா, மொண்டானா, வியோமிங் மற்றும் கொலராடோ போன்ற மாநிலங்கள் உருவாக்கப்பட்டன. இதே காலகட்டத்தில் ஸ்பெயின் நாட்டு காலனிகளாக இருந்த பல லத்தீன் அமெரிக்க நாடுகள் சுதந்திரம் கேட்டு போராடத் தொடங்கின. அதே நேரத்தில் அமெரிக்காவின் பூர்வ குடிமக்களான செவ்விந்தியர்களும் ஆப்பிரிக்க அடிமை மக்களும் ஸ்பெயின் நாட்டுக்கு எதிராக கலகம் செஞ்சாங்க. இந்த நிலைமையில தங்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த புளோரிடாவை நிர்வாகம் செய்ய முடியாம திண்டாடின ஸ்பெயின் நாடு ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தனக்கு சொந்தமான புளோரிடா பகுதியை அமெரிக்காவுக்கு விட்டு கொடுத்துட்டு வெளியேறிச்சு. புளோரிடாவோட சேர்த்து அலபாமா, மிசிசிபி மற்றும் லூசியானா ஆகிய மாநிலங்களுக்கு சொந்தமான சில பகுதிகளும் அமெரிக்காவுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு பதிலாக அமெரிக்க மக்களுக்கு ஸ்பெயின் நாடு தர வேண்டிய ஐந்து மில்லியன் டாலர் கடனை ஏத்துக்குச்சு அமெரிக்க அரசாங்கம்.
அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு மெக்சிகோவில இருந்து பிரிஞ்சு வந்த டெக்சாஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவோட ஒரு மாநிலமா சேர்ந்துக்குச்சு. இதை எதிர்த்த மெக்சிகோ நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த போர்ல தோல்வி அடைஞ்ச மெக்சிகோ அமெரிக்காவோட ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்த ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் சதுர கிலோமீட்டர் நிலப்பகுதியை அமெரிக்கா கிட்ட பதினைந்து மில்லியன் டாலர்களுக்கு வித்துட்டு வெளியேறிச்சு. பிற்காலத்துல இந்த பகுதியில California, Nevada, Utah, Arizona, New Mexico மற்றும் கொலராடோ போன்ற மாநிலங்கள் உருவாச்சு. இதற்கடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வடகிழக்கு பசிபிக் பகுதியில அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கூட்டாக கைப்பற்றியிருந்த மேலும் சில பகுதிகளை அமெரிக்கா கிட்டேயே விட்டு கொடுத்துட்டு வெளியேறிச்சு பிரிட்டன். இது ஓரிகன் ஒப்பந்தம்னு அழைக்கப்படுது. அதை தொடர்ந்து இந்த பகுதியில ஓரிகன், வாஷிங்டன், இடாஹோ, மோண்டானா மற்றும் வியோமிங் போன்ற மாநிலங்கள் உருவானது. இது அமெரிக்காவுக்கும் கிழக்காசிய நாடுகளுக்கும் இடையிலான வியாபாரத்தை மேம்படுத்த உதவியது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் டாலர் விலை கொடுத்து ரஷ்யா கிட்ட இருந்து அலாஸ்காவை விலைக்கு வாங்குச்சு அமெரிக்கா. பிற்காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அலாஸ்காவுக்கு மாநில அந்தஸ்து தந்தது அமெரிக்கா. இதன் மூலம் அமெரிக்காவின் நாற்பத்தி ஒன்பதாவது மாநிலமா இணைஞ்சது அலாஸ்கா. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகளின் இறுதியில ஹவாய் தீவுக்கு வியாபாரம் செய்ய போன அமெரிக்க தொழிலதிபர்கள் பலர் ஒன்று சேர்ந்து அமெரிக்கா இராணுவத்தின் உதவியோடு ஹவாய் தீவின் மன்னராட்சி முறையை அகற்றினாங்க. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஹவாய் தீவை கையகப்படுத்தியது அமெரிக்கா. பிற்காலத்துல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹவாய் தீவுக்கு மாநில அந்தஸ்து தந்தது அமெரிக்கா. இது போல பல்வேறு காலகட்டங்கள்ல மேலும் சில மாநிலங்களை உருவாக்குச்சு அமெரிக்க அரசாங்கம். இப்படி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா உருவான போது வெறும் பதிமூணு மாநிலங்கள் மட்டுமே இருந்த நிலைமையில பல பகுதிகளை விலைக்கு வாங்கியும் கைப்பற்றியும் தான் மேலும் முப்பத்தி ஏழு மாநிலங்களை உருவாக்குச்சு அமெரிக்கா. இன்றைக்கு கடைசியா மாநில அந்தஸ்து பெற்ற ஹவாய் தீவையும் சேர்த்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் மொத்தம் ஐம்பது மாநிலங்கள் இருக்கு. ஆனா உண்மையிலேயே அமெரிக்க புரட்சி போர்ல சுதந்திரத்தை காப்பாற்ற போராடி வெற்றி பெற்றது முதல் பதிமூன்று மாநிலங்கள் மட்டும்தான். இந்த வகையில பார்த்தா அந்த பதிமூன்று மாநில மக்களுக்கு தான் ஜூலை நான்காம் தேதி சுதந்திர தினம். ஆனா இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிற அனைத்து மாநில மக்களும் ஒற்றுமையா ஜூலை நான்காம் தேதி அன்று தங்களுடைய சுதந்திர தினத்தை கொண்டாடுறாங்க. இதுதான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்ற ஒரு நாடு உருவான கதை. அதுல புரட்சி போர் என்பது ஒரு மிக மிக முக்கியமான அங்கம். அதே போல இன்னொரு முக்கியமான அங்கம் அமெரிக்க உள்நாட்டு போர். சொல்லப்போனா அமெரிக்க வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது இந்த அமெரிக்க உள்நாட்டு போர். அதை பத்தி நாம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம tamil ஸ்டோரி பிளாக்ஸ் சேனலுக்கு இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.